ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோஸ், மருத்துவ குணமுள்ள ஒரு வீடியோஸ் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, வந்து இந்த வாய்க்கால் பகுதியில் வந்து இந்த வயக்காட்டு நல்லது வண்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சூப்பு வச்சு குடித்தா ரொம்ப நல்லதுன்னு மருத்துவரே சொல்லியிருக்காங்க. ஏன்னா மருத்துவர்கிட்ட வந்து இந்த மாதிரி கொரோனா காலங்களில் சில பேர்த்துக்கு வந்து சளி பிடிச்சி அப்புறமேலு கொரோனா வந்து அது பாதிக்குதுங்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறோம், இது மாதிரி நான் வயக்காட்டு நண்டு ஒரு ரெண்டு மூணு நண்டு இல்லை ஒரு நாலஞ்சு நண்டு எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சூப்பு வச்சு குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு அஞ்சு வயசு வந்து உள்ளவங்க மேல்பட்டவங்களுக்கு கூட இந்த சூப் வச்சு காரம் இல்லாமல் வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நண்டு பிடிக்க போகிறோம். நான் வந்து பசங்களை யாரும் கூப்பிட்டேன் வரல, அதனால் நான் மட்டும் பிடிக்க போகிறேன். பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு அப்படியே சர்ச் பண்ணி பார்ப்போம் எங்கேயாச்சும் நண்டு இருக்காது. பிடிச்ச பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே கண்டினியூவாக வீடியோ பார்த்துருவாங்க. வாங்க நண்டு பிடிக்கலாம். அழகாக இருக்குல்ல? ஓகே, நம்மளுக்கு எத்தனை நண்டு கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா கோடை காலங்களில் நண்டு கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு. அப்படியே ஏன்னா இப்போ தண்ணி கொஞ்சமாக வந்திருக்கனால ஏதாச்சும் குளங்கள்லேருந்து அப்படியே ஏறி வந்திருக்கோம், இல்லை ஏதாச்சும் நண்டுகள் இருந்துச்சுன்னா குளம் அப்படியே வந்திருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் எத்தனை நண்டு கிடைக்குதுன்னு பார்ப்போம். நம்ம அதிர்ஷ்டம் எத்தனை நண்டு கிடைக்குதுன்னு பிடிச்சோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். நண்டு இறந்து கிடக்குது. வேறு நத்தைகள்லாம் இருக்குது இதில். நத்தனா இருக்குது, நத்தைகள் இருக்குது. இந்த நத்தைகளும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நண்டு பிடிச்சிக்கிட்டே இருந்தோம். மறுபடியும் ஒரு இயற்கை காட்சி, அழகான ஒரு காட்சியை பார்த்தோம். ஒரு மரத்தில் அப்படி கொத்து கொத்தாக திராட்சை மாதிரி சின்ன சின்ன பழங்களாக அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது. கிளைகளே ஜாஸ்தி இல்லை. அப்படியே அந்த குருவிகள்னால் அதில் வந்து மைனா, ஏதோ வா வாலாட்டு குருவி, நிறைய குருவிகள் வந்து இதுகிட்ட வந்து பழங்களை சாப்பிடுது. அந்த பழத்தை நான் காமிக்கிறேன், அந்த காய் பழத்தை நான் காமிக்கிறேன். குருவி அழகாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குது. பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக திராட்சை பழம் இருக்குல்ல, என்னது பச்சை கலர் க்ரீன் கலர் திராட்சை பழம் இருக்குல்ல, அந்த திராட்சை பழம் மாதிரியே இருக்குது அழகாக. சரி இருக்கு, நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நண்டு பாருங்கள், அப்படியே பாசான் உள்ளுக்கு ஒளிஞ்சிருக்குது. அதை தான் பிடிக்க போகிறோம். அப்படியே உள்ளேருந்து ஏதோ சாப்பிட்டுட்டு இற தேடிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணிட்டு இருக்கு வலைன்னு சொன்னேன்ல, இதுதான் வலை. இது மாதிரி ஓட்டையாக இருக்கும். இதுதான் வலை. அதோடது வீடு இதுதான். பாருங்கள், அதே வீடு கட்டியிருக்கு பாருங்கள். இது மாதிரி அது இப்போ தான் தள்ளி இருக்குது மண். அப்படியே ஓட்டப்பட்டு ஓட்டப்பட்டு இவ்வளோ மண் வெளியில் தள்ளி இருக்குது. ஓகே, உள்ளே ஒரு நண்டு இருக்குது. உள்ளே ஆழத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், அப்புறமேலு கொஞ்சம் நேரம் வந்து பார்ப்போம்.
நண்டு பிடிச்சாச்சு. ஒரு பையில பிடிச்சிட்டு வந்து வந்திருக்கேன். ஏன்னா நானே பிடிச்சதுனால அதை பிடிச்சதை வீடியோஸ் போட முடியல. இப்போ இந்த பையில் இருக்குது, எங்கள் குட்டீஸ் விளாண்டுருக்கு. இந்த நண்டை கொடுக்குறோம், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இதை வச்சு தான் சூப்பு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது. இதோட மருத்துவ குணம் என்னென்னு நான் சொல்கிறேன். அப்புறம் அவங்கள்ட்ட கொடுக்கலாம், அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள்,
ஓ
இங்கே பாருங்க, நண்டு பிடிச்சது தான். உள்ள நண்டுனா இருக்குது. குட்டீஸ்லாம் பார்க்குதுங்க. என்னடா அது, என்னது நண்டா?
நண்டு அம்மா நண்டு
இங்கே பாருங்க, ஒரு நண்டு வெளியில் வருது, கடிக்குது. ஓகே, கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த நண்டு சூப் வச்சு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள்.
கீழே விட்டு போட்டுக்கிறேன்.
வேணாம் வேணாம், நானும் கஷ்டப்பட்டு பிடிச்சேன். சரி வாங்க, நண்டு சூப்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த நண்டை ஒரு வாளியில் போட்டுட்டோம். ஏன்னா மேலே வராமல் இருக்கிறத சின்ன வாளியில் போட்டோம்னா மேலே வந்துடும். அதனால் ஒரு வாளியில், பெரிய வாளியில் போட்டுட்டோம். ஆறு நண்டு இருக்குது. நல்லா சின்ன சைஸ் நண்டை இருந்ததுன்னா குளத்துல விட்டுட்டேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்த நண்டைனா பிடிச்சிட்டு வந்துட்டேன். அதை வந்து வச்சு தான் சூப்பு பண்ண போகிறோம். வாங்க, இப்போ என்ன பண்ணுவோம்னா இதை க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ க்ளீன் பண்ணிட்டு கழுவலாம். இப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கார் தம்பி. பாருங்கள், அந்த மேலே இருக்க ஓடை கிளீ இது பண்ணியாச்சு. ஓட்லேருந்து உள்ளே இருக்குது என்னமோ இருக்குது. என்ன தம்பி?
குடல்.
குடல்ல?
ம்.
ஓ, அந்த குடல் கழிவு எல்லாம் இருக்குது. இது மாதிரி நண்டு இது பண்ணும்போது இந்த இது மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நம்ம உடலுக்கு சேரும்போது எந்த ஒரு இந்த எப்படின்னா லூஸ் மோஷன் நம்ம சில இது ஒப்பு உடம்புக்கு ஒத்துக்கலன்னா இது மாதிரினா லூஸ் மோஷன் இல்லை ஃபுட் பாய்சன் மாதிரி ஆகும். அதனால் இது மாதிரி நண்டு வாங்கும் போது நம்ம இது மாதிரி க்ளீன் பண்ணிட்டு இது பண்ணணும். ஓகே, அடுத்த நண்டு எடுத்துட்டோம். அடுத்த நண்டை க்ளீன் பண்ணுறோம். பிடிச்சோன்னே அவர் பால் நண்டுன்னு சொன்னார். எப்படி கண்டுபிடிச்சாருன்னு அவர்கிட்ட கேட்போம். எப்படி தம்பி கண்டுபிடிச்சா பால் நண்டுன்னு?
உடம்பு ஃபுல்லாக கொத கொதன்னு இருக்கும்.
ஓ, மேலே ஓடு வந்து மேலே வந்து ஓடு வந்து கொல கொதன்னு இருக்குமா?
ஓடே கொத கொதன்னு இருக்கும். இங்கே இருங்க.
ஆமாங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. மீதி நண்டு எல்லாம் கொஞ்சம் த தடிமனாக இருந்துச்சு. இந்த மேல் ஓடு வந்து சாஃப்டாக இருந்துச்சுன்னா பால் நண்டா. பால் நண்டு வந்து யூஸ் பண்ணால், சமையலுக்கு யூஸ் பண்ணால் அந்த ஒரு மாதிரி பால் வாடை அடிக்கும் அடிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பால் நண்டை விட்டுடலாம். நம்ம சூப்பு பண்ணுறோம், அப்புறம் சூப்புலேயும் பால் வாடை அடிக்கிறதுனால வேணாம்.
இப்போ பெரிய நண்டு கிடச்சிது. பெரிய நண்டு, பெரிய நண்டு.
ஓகே, அடுத்த நண்டு நண்டு எடுக்கிறோம் பாருங்கள். நண்டு இது மாதிரி கொடுக்க உடைக்கணும். உடைச்சிட்டு அப்படியே நெகைக்கணுங்கள்லாம் உடைக்கணுமா. அந்த நகைக்கணுங்கள்லாம் உடைச்சிட்டு இது மாதிரி தான் க்ளீன் பண்ணுங்க. இந்த வயல் நண்டுங்கிறது ரொம்ப நல்லது. நம்ம நெஞ்சு சளி, அப்புறம் வந்து நம்ம இருக்கிற இன்னொன்று தொண்டை கரகரப்புக்குன்னா இந்த நண்டு சூப்பு. நண்டு சூப்புனா இது மாதிரி வயல் நண்டு, வயல் நண்டு இந்த வயல் இருக்கும்ல, வாக்கியா வாக்கியா நண்டு, வயல் வாக்கியா நண்டு இருக்கும்ல, அந்த நண்டு சூப்பு குடித்தா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கொரோனா காலங்களில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சளி பிடிக்குமா, அதுக்கப்புறம் தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கொரோனாங்கிற வந்து தொற்று வந்து பரவுமா. அதனால் இது மாதிரி ஒரு கண்ட தொண்டை கரகரப்புக்கு இருக்கும்போது இந்த நண்டு சூப்பு இது மாதிரி கிடைச்சா வாங்கி குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அந்த இதுக்கு அதுக்காக தான் இந்த இந்த நண்டு சூப்பு ஹெல்த்தியானது போடணும்னு சொல்லிட்டுக்காக வயல் வயலில் போய் இந்த கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரேராக தான் இருந்துச்சு. ஆனால் வயலில் போய் கொஞ்சம் தேடி கீடி கொண்டுட்டு வந்து உங்களுக்கு போடணும். ஒரு ஆறு நண்டில் ஏழு நண்டு பிடிச்சிருக்கோம். ஓகே, அப்படியே கண்டிப்பாக வீடியோ பார்த்துருவாங்க. வாட்டி நம்ம தண்ணி கொஞ்சமாக போட்டு அந்த கழிவுகள்லாம் கழுவணும். அது வந்து நம்ம முடிஞ்ச வரையும் குழந்தைங்களுக்கு கூட இந்த சூப் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் அஞ்சு வயசு ஆறு வயசு குட்டீஸுங்களுக்கு கூட இந்த சூப்பை கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளினா இருக்கும். நம்ம கழுவலாம். கழுவி முடித்தோன்னே அடுத்தது எப்படி நண்டு சூப்புக்கு என்னென்ன தேவைன்னு போவோம். ஓகே, கழுவியாச்சு. இஞ்சி மண் இல்லாமல் கழுவிக்கோங்க. இடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை இடித்து போட்டு நம்ம சூப்பு பண்ண போகிறோம். இடிச்சுக்கலாம், நல்லா நச்சு போட்டுக்கலாம். இது மாதிரி இடித்து போட்டு பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் சூப்புக்குன்னா. நம்ம வந்து அடித்து மிக்சியில் அடிக்காமல் இடித்து போட்டு சூப்பு பண்ணி பார்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பூண்டு எடுத்திருக்கோம். நல்லா அந்த மேலே இருக்க காம்புனா எடுத்துகிட்டு முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இடிக்கலாம். உரலில் போட்டு இடிச்சிடலாம். பூண்டை வச்சு பாருங்க, இந்த அளவுக்கு பூண்டை அடிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பூண்டை அடிச்சுக்கோங்க. இஞ்சி அடித்தாச்சு, நண்டை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஓகேவா? கொஞ்சம் வெங்காயத்தினா க்ளீன் பண்ணி வச்சுட்டு செய்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள் தேவைன்னு காமிச்சிட்டு பார்க்கலாம், செய்யலாம். பூண்டை இடித்தாச்சு, இஞ்சி அடித்தாச்சு. அடுத்து நண்டு, லாஸ்ட்டாக நண்டு அடிக்கணும். நண்டை வந்து ரொம்ப இடிக்கக்கூடாது, லைட்டாக இடிக்கணும். நல்லா க்ளீன் பண்ண இருக்குது. வாங்க இப்போ இடிக்க இடிச்சுட்டு நம்ம எப்படி ந சூப்பு செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், அந்த நண்டோட இடி எப்படி இருக்கு பாரு, டிக் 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 சூப்பராக இருக்குது. ஓகே, இடித்தாச்சு. இப்போ இன்னொரு வாட்டி போட்டு கொஞ்சமாக போட்டு இந்த நண்டை இடிச்சிடலாம். நம்ம சூப்புக்குள்ளே எல்லாத்தையும் பொருளையும் ரெடி பண்ணிட்டோம். எல்லாத்தையும் இடித்து வச்சுட்டோங்க. இடித்து போட்டு தான் இந்த நண்டு சூப்பு பண்ண போகிறோம். ஏன்னா இடித்து போட்டு நண்டு சூப்பு பண்ணால் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மசாலா ஐட்டம் எல்லாமே அந்த ந சாறில் அந்த நண்டு சூப்பில் சேர்ந்துடும். அது மாதிரி நல்லா கொதிக்க விட்டு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அது என்னென்ன வந்து நான் இடித்து வச்சுருக்கேன்னு ஒரு வாட்டி காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், இண்டு நண்டு இடித்து வச்சதை பார்ப்பீங்க பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நண்டு இடித்து வச்சது இருக்குது, இஞ்சி இடித்து வச்சது இருக்குது, பூண்டு இடித்து வச்சது இருக்குது, வெங்காயத்தையும் ரெண்டு வெங்காயம் சின்ன வெங்காயமாக இருந்துச்சு, அந்த வெங்காயத்தையும் இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளியை இடித்து வச்சுக்கோங்க, ரெண்டாக கட் பண்ணி இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகா இது மாதிரி இடித்து கழுவிட்டு இடித்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் இந்த இது எல்லாத்தையும் இடித்து வச்சேன். அப்புறம் இந்த சீட்ஸ் எல்லாத்தையும் இந்த விதைகள் எல்லாத்தையும் இடித்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பாருங்கள். மிளகு நல்லா இந்த ச மிளகா மிளகு ரொம்ப நல்லது இந்த சளி இருமலுக்கு. அது மிளகு மிளகு இடித்து வச்சுருக்கேன். லைட்டாக இடித்தா போதும், ரொம்ப பவுடராக அடிக்கணும், க்ரஷ் பண்ண மாதிரி இடிக்கணும். இது மாதிரி ஒரு ரெண்டரை ஸ்பூன் மிளகு இடித்து வச்சுருக்கேன். ரெண்டரை ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் எடுத்துங்க, இடித்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் இடித்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் இடித்து வச்சுக்கோங்க. ஒரு ஏழு கிராம்பு இடித்து வச்சுக்கோங்க. இந்த கொரோனா காலங்களில் வாயில் கிராம்பு கூட வச்சுக்கலாங்கிறாங்க, அது மாதிரி கிராம்பையும் இடித்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஆறு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன். தனியாக விதை இடித்து வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் தனியாக விதை இடித்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இடித்து போட்டு தான் பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக வதக்கிட்டு டக்குன்னு இந்த இது வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு பண்ண போகிறோம். நம்ம கருவேப்பிலைனா கொத்தமல்லினா செய்யும் போதே நம்ம போடுவோம். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. உடம்பு குழந்தைங்கள்லேருந்து குட்டீஸ், உங்கள் வீட்டு குட்டீஸுங்கள்லேருந்து பெரியவங்க வந்து குடிக்கலாம். ஏன்னா நெஞ்சு சளி, தொண்டையில் இருக்க கரகரப்புக்கு எல்லாத்துக்கும் இந்த கரெக்டான நண்டு சூப்பு. அதுவும் எந்த நண்டு சூப்புனா வயக்காட்டு நண்டு சூப்பு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான வீடியோஸாக இருக்கும். Lovely Chef வீடியோவில் வாங்க வீடியோ பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை வச்சுட்டோம். இப்போ தண்ணி இல்லாமல் இருக்கணும், ஏன்னா தண்ணி இருந்தால் சொல சொல சவுண்டு கேட்கும். இப்போ மரசக்கு நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். நல்லெண்ணெயில் தான் சூப்பு பண்ண போகிறோம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ரொம்ப கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே இப்போ அந்த இதெல்லாம் போட்டுடலாம். ஓகேங்க, எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் போட்டுடலாம். லைட்டாக வதக்கினா போதும். இடித்து வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டுடலாம். ஓகே, போட்டது எல்லாத்தையும் ரொம்ப ஃபயரில் வச்சு ரொம்ப பொரிய விடக்கூடாது, லைட்டாக வதங்கினா போதும். வாங்க அடுத்து என்ன பண்ணலான்னு பாருங்கள். அப்படியே கண்ணு வீடியோ பார்த்துருவாங்க. இப்போ இஞ்சி பூண்டு இடித்து வச்சதை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு போட்டோன்னா நல்லா இடித்து வச்சதை போட்டோன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. கருவேப்பிலை குச்சி அது மாதிரி இருக்குது, அதை போட்டுடலாம். இதை போட்டு கொதிக்க விட்டுட்டு வடிகட்ட போகிறோம். அதனால் கருவேப்பிலை குச்சியோட அப்படி போடுறது ஒன்றும் இல்லை, உருவி போடணும்னு தேவையில்லை, இப்படி போடலாம். ஓகே, அடுத்து வெங்காயத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை போட்டுடலாம். இடித்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுடலாம். இப்போ இடித்து வச்சுருக்க தக்காளியை போட்டுடலாம். இதை நல்லா கொதிக்க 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 அந்த சாறு எல்லாம் இறங்கும்.
இப்போ கொத்தமல்லி தலையை போட்டுடலாம். மண் இல்லாமல் வேரோடையே போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மண் இல்லாமல் இருக்கணும். இதை போட்டுடலாம். கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எவ்வளோ சூப்பு பண்ணுறீங்களோ அவ்வளோ தகுந்த மாதிரி கல் உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சள் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம வந்து மிளகாத்தூள்னால் ரொம்ப போட வேணாம், ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா வதங்கட்டும். நண்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வச்சு நண்டை போடலாம். ஓகேங்க, ஓரளவுக்கு வெங்காயம் தக்காளிலாம் வதங்கினா போதும். இப்போ நண்டை போட்டுடலாம். நண்டு இடித்து வச்சேன், நண்டு இதை போட்டுடலாம். இதை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஓகே, தண்ணி ஊற்றிடலாம். நல்லா ரெண்டு செம்பு தண்ணி, ஒரு ட ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நம்ம ஒரு ரெண்டு லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கோம். ஊற்றியாச்சுங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிக்கட்டும். ஒரு கால் மணி நேரம் வச்சோம். நல்லா கொதிச்சோன்னே நல்லா அந்த சாறில் எல்லாமே இறங்கிரும். நல்லா குடித்தோம்னா, வடிகட்டிட்டு குடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொதி ஆகட்டும். கொதி ஆனோன்னா சூப் ரெடி ஆனோன்னா நான் காமிக்கிறேன். சூப்பு கொதி வர ஆரம்பிச்சிச்சு. சூப்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க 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 கொஞ்சம் திக்காகவும் ஆகும். அதே நேரத்தில் தண்ணியும் கம்மியாகும். ஓகே, கொதித்து முடிச்சோன்னே நம்ம வந்து காமிக்கிறேன். அப்புறமேலு அப்படியே கண்டினியூ வீடியோ பார்த்துட்டு வாங்க. ரெடியான சூப்பை, நண்டு சூப்பை வடிகட்டிடலாம். ஒரு இதில் போட்டு அப்படியே வடிகட்டிடலாம். பாருங்கள், எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கும், எல்லாம் தேங்கி இருக்குது. ஏன்னா அப்படியே குடித்தோம்னா குடிக்க மாட்டாங்க. அப்புறம் கீழே ஒழுங்காக சூப்பு குடிக்க முடியாமல் கீழே துப்ப ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம இது மாதிரி போட்டு வடிகட்டில் வடிகட்டிடலாம். நான் வடிகட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பு கொஞ்சமாக சூப்பு போட்டு அப்படியே இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே நச்சு விடுவோம். நச்சுனா அந்த சூப்லேருந்து அந்த இதெல்லாம் அப்படியே வெளியில் வரும். ஓகே, இப்போ மறுபடியும் வடிகட்டிடலாம். நல்லா சுத்தமாக இதாகிடுச்சு, சக்கையாகிடுச்சு. நண்டு எடுத்து பார்க்கும்போது நண்டும் நல்லா சக்கையாயிடுச்சு. வேணும்னா மெல்லி சாப்பிடுங்க. ஓகே, நம்ம சூப்பு உப்பு பார்த்துட்டு சூப்பை குடிக்க வேண்டியதான். செம்மையாக அருமையாக சூப் ரெடி பண்ணியாச்சுங்க. வயக்காட்டு நண்டு சூப் ரெடி. ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த கொரோனா காலங்களில் இது மாதிரி நண்டு சூப் குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சளி, நெஞ்சு சளி இருந்தது, தொண்டையில் கரகரப்புக்குன்னா இந்த சூப்பு ரொம்ப நல்லது வயக்காட்டு நண்டு. ஏன்னா கடல் சூப்போட வயக்காட்டு நண்டு சூப்பு ரொம்ப ஹெல்த்தியானது. உங்கள் பெரியவங்கள்லேருந்து இல்லை வில்லேஜ் பீப்புள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவ்வளோ சத்து நிறைஞ்சு, ஏன்னா தெரியாமல் இருக்கலாம். நண்டு சூப்பை கொடுத்துட்டோம். நாங்கள் தம்பி குடிச்சிட்டு இருக்காரு. எப்படா தம்பி இருக்க?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ, பிடிச்சிருக்கா அவனுக்கு?
பிடிச்சிருக்கு.
Okay, thank you.